அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வந்து கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குதோ, ஏதோ ஒரு தேவைக்காக கடனை வாங்கிட்டோம், ஆனால் வந்து வட்டி கூட கட்டுவதற்கு இப்போ எங்ககிட்ட பணம் சேர மாட்டேங்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது, நிம்மதியாக படுத்து தூங்க முடியலை, சாப்பிட முடியலை, ஃபோன் வந்துச்சுனாவே பயமாக இருக்குது, எங்கே கடன் கொடுத்தவங்க தான் கேட்கறதுக்காக பண்ணுறாங்களோன்ட்டு ஒரு மாதிரி நடுக்கமாக இருக்குது, நிம்மதியே இல்லை அப்படின்னு வருத்தப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சாதாரண பரிகாரத்து கூட ஒரு குறிப்பிட்ட சில விசேஷமான சேர்க்கைகளெல்லாம் சேரும்போது செஞ்சோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக அது உடனடி பலன் தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து அப்படிங்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளாக தான் நாளைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளைய நாளில் நிறைய சிறப்புகளும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சரி, நாளைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது, எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும் என்பது குறித்து பார்க்கலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தின் பதினெட்டாம் தேதி பங்குனி மாதத்தின் நான்காம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தி, அதாவது சங்கடகர சதுர்த்தியானது நாளை இரவு எட்டு மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியை அங்காரக சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொதுவாகவே சங்கடகர சதுர்த்தினாவே நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதில் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள்லேயே இந்த சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் விநாயக பெருமான் வழிபாட்டிற்குரிய இந்த திதியானது முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய இந்த நாளில் வந்திருக்கிறதும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளில் நமக்கு செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணான ஒன்பது அப்படிங்கிற எண் நாளைய தேதியின் கூட்டுத்தொகையில் வருது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து பதினெட்டாம் தேதியாச்சா, இதில் வர ஒன்றையும் எட்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. இதுவும் இங்கே நமக்கு பர்ஃபெக்டாக வந்து பொருந்தி இருக்குது. அடுத்ததாக இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு ஒன்பது. அப்போ ஒன்பது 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 அப்படிங்கிற சேர்க்கையும் இங்கே நமக்கு அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து இந்த ஒரே நாள்லேயே இருக்கிறதுனால குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம பயன்படுத்தி குளிக்கும்போது நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கவலைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாமே நீங்குவதற்கான வழியை முருகப்பெருமானும் விநாயகப் பெருமானும் நமக்கு காட்டி கொடுப்பாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். நான் எப்பவும் சொல்கிறது தான், நம்ம தினந்தோறுமே குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில தாந்திரீக பொருட்களை சேர்த்து குளித்தோம் அப்படிங்கும்போது அது நம்மளுடைய வாழ்க்கையவே வந்து மாற்றக்கூடிய சக்தி உடையதாக வந்து இருக்கும். நம்மளால் தினமும் அப்படி குளிக்க முடியல அப்படின்னாலும் கூட இது போல் நான் வீடியோக்கள் போடுறேன் இல்லையா, சில விசேஷமான தேதிகள் திதிகள் எல்லாம் சேரும்போது அந்த சமயத்துலையாவது நான் சொல்கிற மாதிரி குளிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் வந்து நிகழும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீரில் அப்படி என்ன பொருள் சேர்த்தணும், என்ன மாதிரி குளிக்கணும் என்பது குறித்து இப்போ பார்த்தரலாம். இதை வந்து கடன் பிரச்சனை நீங்கணும், கஷ்டங்கள் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். மேலும் இதை பெண்கள் பீரியட்ஸ் டைமில் பயன்படுத்தலாமான்னு கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இப்போ நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டு மிளகோ நாலு மிளகோ நீங்கள் வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. நாலு மிளகு எடுத்துக்கிறதே விசேஷம்தான். ஏன்னா இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. மேலும் கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், எதிரி தொல்லைகள் இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மையும் வந்து உண்டு. நீங்கள் முழுசாக நாலு மிளகு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அல்லது இதை வந்து கல்லில் போட்டு பவுடர் மாதிரி கொட்டிட்டு நீங்கள் அந்த பொடியை இந்த குளியல் முறைக்கு பயன்படுத்துனீங்கனாலும் சரி, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் வந்துட்டு போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு சிம்பல். அதுவும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய கிழமையில் இந்த சிம்பலை நம்ம பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா இதனுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா வேல் போன்ற அமைப்புடையது. அதனால் இதை வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ இதே சிம்பலை நீங்கள் அந்த தண்ணீரில் உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி தண்ணீரினுடைய மேற்பரப்பில் இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. மனதார கையெடுத்து கும்பிட்டு என்னுடைய கடன் பிரச்சனை கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் உடம்புக்கோ அல்லது தலைக்கோ வந்துட்டு குளிச்சுக்கிறது சிறப்பு. அதன் பிறகு குளிச்சு முடிச்சுட்டு உடனேவே நீங்கள் செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ செஞ்சீங்கனாலும் சரி, ஒரு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரை வந்து எடுத்துகிட்டு இப்போ உங்களுடைய இடது கையினுடைய இந்த மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய அந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, இங்கே வந்துட்டு நம்ம இப்போ தண்ணீரில் வரைஞ்ச பாருங்கள், இதே சிம்பிளையே நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு வரைஞ்சிக்கிறீங்க. நாள் முழுவதும் இந்த சிம்பல் வந்து உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது மறுபடியும் ஒரு முறை நீங்கள் இதையே சிம்பிளை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இப்போ உங்கள் கணவருக்கு இது போல் கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது நீங்களே அவருக்கு தண்ணீர் இது போல் ரெடி பண்ணி சிம்பிளையும் கூட வரைஞ்சி வச்சுருங்க. அவரை வந்து ஜஸ்ட்டு குளிக்க மட்டும் சொல்லுங்கள். அவர் குளித்து முடிச்சுட்டு விருப்பப்பட்டாருன்னா இதே சிம்பிளை அவருடைய இடது கை மணிக்கட்டு பகுதியில் நீங்களே கூட வரைஞ்சி வைக்கலாம். சரி, குளித்து முடிச்சாச்சு, நம்ம இப்போ ரெஃப்ரெஷ் ஆகிட்டோம். அதன் பிறகு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை இரவு முடியறதுக்குள்ளர நீங்கள் துவரம்பருப்பு இருக்குது இல்லையா, செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம், இதை வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஒரு ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் அல்லது ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் இது போல் ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் எடுத்துட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு எனக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாமே வந்து தீரணும், சீக்கிரமாக எனக்கு வந்துட்டு சொந்த வீடு அமையணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நல்ல வேலை அமையணும் அப்படின்னு உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சரி, அது கஷ்டம் தீர்வதற்காக இருந்தாலும் சரி, பணம் சேரணும், இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீடு மனை அமையணும்னாலும் சரி, எது வேணுமோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த துவரம் பருப்பை கையில் வச்சு வேண்டிக்கிட்டு உங்கள் கையால் இதை வந்து நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுத்துருங்க. நீங்கள் இப்படி இந்த துவரம் பருப்பை தானமாக கொடுக்குறீங்க இல்லையா, இது கூட ஏதாவது ஒரு நேரத்தை பயன்படுத்துறதை காட்டிலும் செவ்வாய் ஓரையில் செய்கிறது இன்னும் சிறப்பு. செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தில் வரும். அதனால் இந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் கூட செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த துவரம் பருப்பை அவருக்கு உரிய அந்த ஓரை நேரத்தில் நம்ம தானமாக கொடுக்கறது இன்னும் விசேஷமான பலனை வந்துட்டு கொடுக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான், எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடிய விஷயங்கள் தான். அதனால் அவசியம் வந்துட்டு மறக்காமல் இந்த குளியல் முறை, கையில் எழுதக்கூடிய முறை, அதே போல் இந்த துவரம்பருப்பு தானம், இந்த மூணையுமே வந்துட்டு நாளைக்கு நீங்கள் செய்யுங்க. இந்த மூணையுமே செய்ய முடியலனா கூட இதில் உங்களுக்கு எது வந்து செய்வதற்கு ஈஸியாக இருக்குதோ அதில் ஒன்றையாவது வந்துட்டு செய்யுங்க. எப்போவுமே நமக்கு செவ்வாய்க்கிழமை வரும், சங்கடகர சதுர்த்தி வரும், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் இது ரெண்டும் சேர்ந்து அதுவும் ஒன்பது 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 சேர்க்கையிலேயே வரது அப்படிங்கிறது எப்போவாச்சும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு தான். அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை வந்துட்டு யாருமே மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.